குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆடி மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். திதி இன்று காலை ஏழு மணி நான்கு நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூலம். நாம யோகம் பிற்பகல் ஒரு மணி ஒரு நிமிடம் வரை வைதுருதி, பின்பு விஷ்கம்பம். கரணம் மாலை ஆறு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை பகல் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடம் வரை பரணி, பின்பு கிருத்திகை. இன்றைய தினம் சுதந்திர தினம், இந்திய சுதந்திர தினம். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், சுதந்திர தின வாழ்த்துக்கள். எங்கெல்லாம் தமிழ் மக்கள் இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். நான் நேற்றைய சொன்ன மாதிரி முடக்கு, ஒரு ஜாதகத்துல முடக்குன்னு ஒண்ணு இருக்கும். அந்த முடக்கு எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவம் நமக்கு வேலை செய்யாது. அந்த முடக்கு நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல, அதாவது இந்த நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திரத்துல வருகிறதோ பன்னெண்டு ராசி கட்டத்துக்குள்ள பன்னெண்டு பாவங்கள் இருக்கு இல்லையா? அந்த பன்னெண்டு பாவத்துல லக்னம் தான் ஜாதகர். அந்த மாதிரி அந்த இடத்துல முடக்கு வந்தால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு என்ன வழிபாடு? ஏன்னா முடக்க பத்தி நிறைய பேர் பேசுறாங்க, பேசிட்டு வழிபாடு சொல்ல மாட்டாங்க. எந்த கோயிலுக்கு போகணும், அங்க போய் என்ன செய்யணும் அப்படின்றத எந்த ஜாதகரும் சொல்றதில்ல. முடக்க பத்தி பேசுறாங்க, கரணத்தை பத்தி பேசுறாங்க, ஆனா கோவில் வந்து சொல்ல மாட்டாங்க. சொன்னா நீங்க தெரிஞ்சுப்பீங்கல்ல, தப்பா நினச்சிக்காதீங்க, நான் பொதுவா பேசுறேன், வேற ஒண்ணும் இல்லை. எப்பொழுதுமே ஒரு ஜோதிடர் எல்லாருக்கும் பயன்படும்படி தான் சொல்லணும். சும்மா நானும் சொல்றேன்னு சொல்லக்கூடாது, நானும் பேசுறேன்னு பேசக்கூடாது. யாரும் மனசு புண்படுத்துற மாதிரி நான் சொல்லலை, பொதுவான ஒரு தகவலை சொல்றேன். ஏன்னா நிறைய நானும் பார்க்குறேன், முடக்க பத்தி சொல்லுவாங்க, கரணத்தை பத்தி சொல்லுவாங்க. அந்த முடக்கு நட்சத்திரம் எதுவா வருதோ அந்த நட்சத்திரத்துக்கு உரிய கோயிலுக்கு போயிட்டு பரிகாரம் பண்ணணும், அந்த முடக்க உடைக்கணும். உடைச்சா வாழ்க்கையில எல்லா நன்மையும் கிடைக்கும். அதை பத்தி சொல்றது கிடையாது. அதற்கு முன்பு இன்றைய தினம் வியாழக்கிழமை, இன்னைக்கு விடுமுறை நாள் தான். குரு வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி ஜீவசமாதி வழிபாடு இன்னைக்கு செய்யுங்க. கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு எலுமிச்சை கனியை மட்டும் கொண்டு போங்க. கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். கடக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன் புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். சிம்மத்தில் சுக்கிர பகவான், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் மாந்தி பகவான், விருச்சிகத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் அங்காரகனும் குரு பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். இன்றைய தினம் பனிரெண்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிடத்திற்கு சந்திர பகவான் தனுசு ராசிக்குள் பிரவேசமாகிறார். ரிஷபராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கண் திருஷ்டி பொடி, தூப பொடி, ஐஸ்வர்ய பொடி, அது அதே மாதிரி தனவசியம், தொழில் வசியம், வியாபார வசியம், கணவன் மனைவி ஒற்றுமை, தாய்த்து எந்திரம் கொடுக்கப்படும். அதே மாதிரி வீட்டில் குலதெய்வ அருள் கிடைக்க ஒரு அடிக்கு ஒரு அடி எந்திரம், அதாவது எப்படின்னா அது ஏவல் பில்லி சூன்யம் செய்வின கோளாறு நீங்கி குலதெய்வ அருள் கிடைக்கும். முந்திலாம் நானே தான் எழுதிட்டு இருந்தேன், இப்போ எழுதுறதுக்கு முடியல. அதனால அது திக்கு தகடு அப்படின்றதுனால உண்மை சொல்லி பிரிண்ட் பண்ணி தான் வரும், அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு சிறிய கோடு தவறானாலும் அந்த எந்திரம் வந்து உபயோகமாகாது. அதனால அது நல்லா கரெக்டாக எல்லாம் பண்ணி வருது. வேணுன்றவங்க அணுகலாம். அதே போல் முடக்கு நட்சத்திரம், இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை சொல்றேன். இப்ப கன்னிராசி விருச்சிக லக்னம், அவங்க திருவோண நட்சத்திரம் முடக்கா வருதுன்னு வச்சுக்கோங்க. திருவோணம் யாருடைய நட்சத்திரம்? சந்திரன். அப்போ கன்னிராசி அஸ்தம் அப்படின்னு சொல்லும் போது எது முடக்கா வரும்? சூரியன் முடக்கா வரும். அப்போ சூரியன் முடக்கா வரும்போது தொழில் ஸ்தானமே வந்து முடக்கா ஆயிடும். நீங்க வேணா பாருங்க, இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் தொழில் வந்து அடிக்கடி அடிக்கடி சக்காய் நின்னுடும். நல்லா போயிட்டே இருக்கும், திடீர்னு தொழிலே இருக்காது, வருமானமே இருக்காது, மீண்டும் வரும். அந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். சரி, இப்போ ஒரு சில பேருக்கு லக்னமே முடக்கா வருதுன்னு வச்சுக்கோங்க. லக்னம் லக்னம் என்பது ஜாதகர். பன்னெண்டு லக்ன பாவத்திற்கும் முதல் ராசி மேஷம்.
இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இந்த லக்னம் முடக்கு ராசியாக அமைந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மேஷம் அப்படின்னும் போது மேஷத்துல என்னென்ன நட்சத்திரம் இருக்கு? அசுனி, பரணி, கிருத்திகை இருக்கு இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ அதுல அஸ்வினின்னும் போது கேது தானே. அப்போ பத்தாம் இடம் தொழில் அப்படின்னு சொல்லும் போது சனி பகவான் தானே வரார். அதனால யாருக்கெல்லாம் லக்னம் முடக்கு ராசியாக அமைந்தால் பன்னெண்டு பாவத்திற்கும் முடக்கு முதல் ராசியாக இருந்தால் கோவில் செல்ல வேண்டிய கோவில் என்ன அப்படின்னா, மதுரையில் இருக்கின்ற இன்மையில் நன்மை தருவார் அப்படின்ற ஒரு விநாயக பெருமான் இருக்காரு. அங்கு சென்று உங்களுடைய ராசி என்னவோ, நட்சத்திரம் என்னவோ, அதே போல உங்களுடைய வயது என்னவோ அந்த அளவுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். செய்து வந்தால் அந்த முடக்கு உடையும். உங்க ஜாதகத்தை எடுத்து எத்தனாம் பாவம் முடக்கா இருக்குன்னு பாருங்க. இல்ல உங்க ஊர்ல இருக்கிற ஜாதகர்கிட்ட யாருக்கிட்டையாவது கொடுத்து அது முடக்க உடைச்சாலே வாழ்க்கையில உயர்வு கிடைக்கும். அதுதான் சொல்லுவாங்க பஞ்ச அங்கம், பஞ்சாங்கம், ஐந்து அங்கம் இருக்கு. ராசி, நட்சத்திரம், திதி, வாரம், கரணம். இதெல்லாம் நம்ம வந்து முடக்கு எதுவா இருக்கோ அதை சரி செய்தாலே வாழ்க்கையில எல்லாரும் நன்றாக இருப்பார். அதே மாதிரி இப்ப லக்னம் இருக்கு, அந்த லக்னத்துக்குள்ளே ராகு இருந்தா எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா சேஷாங்கனூர் சிவன் அந்த கோயிலுக்கு சென்று தீபம் ஏத்துங்க. கேது இருந்தால், இப்ப வந்து லக்னத்திலே கேது இருக்கு சில பேருக்கு, அதுவே முடக்கா வருது அப்படின்னா சென்னையில் உள்ள திருநீர்மலையில இருக்கின்ற திருநீர்மலைன்னு ஒரு ஊர் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல தூமகேது விநாயகர் அப்படின்னு இருப்பாரு. அவருக்கு போயிட்டு தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, உங்க முடக்கு உடையும். முடக்கு உடைஞ்சாலே வாழ்க்கையில் ஏற்றம் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். லக்கணம் என்பது ஜாதகர். அவருக்கு லக்கணமே முடக்கா வந்தால் உங்க ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொண்டு இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க, சரிங்களா? உங்க உங்க ஏரியால இருக்கின்ற ஜோதிடர்கிட்ட சென்று எனக்கு முடக்கு ஒன்னாம் பாவமா வருதா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு நீங்க தீபம் ஏத்திட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி பன்னெண்டு பாவத்துக்கு சொல்ல போறேன். யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த இது முடக்கா வருதோ அவர்களெல்லாம் இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க, உங்க முடக்கு உடையும். அதே போல இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்கு, நாம யோகம் அப்படின்னு இருக்கு. அந்த நாம யோகத்துல வந்து பாத்தீங்கன்னா விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாகியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், விருத்தி, துருவம், வியாகதம், அர்ச்சனம், வஜ்ரம், சித்தி, வியாதிபாதம், வரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரம், பிராமியம், மகேந்திரம், வைதுருதி. இந்த மாதிரி இருபத்தி ஏழு நாம யோகங்கள் நம்மளுடைய ஜாதகத்துல இருக்கும். அதான் திதி கரணம் யோகம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த யோகத்துல இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்கும். அந்த யோகத்துக்கு உரிய, அதாவது யோகி அவயோகி இரண்டும் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு விஷ்கம்பம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. இந்த விஷ்கம்பம் அப்படின்றது சனியினுடைய ஒரு இதுவா வரும். அப்படி வரும்போது இது குருனுடைய அதிதேவதையாக மாறும். அப்படி மாறும்போது இதுக்கு யோகி யாரு, அவயோகி யாரு, இந்த அவயோகிக்கு என்ன திருக்கோயில், யோகிக்கு என்ன திருக்கோயில், இதெல்லாம் சொல்ல போற. எழுதி வச்சுக்கிட்டு, நான் சொன்னேன்னா புரியும்படியே சொல்லுவேன், எழுதி வச்சுக்கிட்டு அந்த கோவிலுக்கு சென்று வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஏற்றங்கள் வரும். நான் ஏற்கனவே வந்து சாதகத்தாரை பத்தி சொல்லியிருக்கேன், தனதாரையை பத்தி சொல்லியிருக்கேன் அந்த நட்சத்திரங்களுக்கு. அதே போல இந்த திதி கரண யோகத்தை பத்தியும் சொல்ல போறேன். இப்போ முடக்கு ஆரம்பிச்சிருக்க. இந்த முடக்க நீங்க யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த பாவம் முடக்கா இருக்கோ அதற்கு உண்டான கோவிலெல்லாம் சொல்ல போற. அந்த கோவிலுக்கு சென்று நீங்க வழிபாடு செய்யுங்கள். உங்கள் முடக்கு உடைஞ்சு வாழ்க்கையில் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கவலையெல்லாம் விலகும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழல்லாம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு நாள். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல வாய்ப்பும் ஈடுபாடும் ஏற்படும். அதே போல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாணவர்கள் எல்லாம் இந்த செகண்ட் லாங்குவேஜ், ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் இந்த மாதிரி எல்லாம் தேர்ந்தெடுப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இன்னைக்கு அவர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய தருணம் ஏற்படும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களை விட்டு விலகி சென்றவர்களெல்லாம் விரும்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் நன்மைகள் நடக்கும், திருப்பங்கள் ஏற்படும், அனுகூலம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். ஒரே ஒரு விஷயம், பண விஷயத்தில் கவனமா இருங்க. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசயன் எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் விலகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். கூட்டு வியாபாரத்தில் அலைச்சல்கள் மேம்படும். உத்தியோகத்துல ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஏன்னா மதியத்துக்கு மேல உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். வியாபாரத்துல பொறுமையா இருக்கணும். ஒரு அவசரப்பட்டு பேச்சிலெல்லாம் அவசரப்பட்டு பேசக்கூடாது. சகோதரர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அதே மாதிரி கல்வித்துறையில் இருப்பவர்களெல்லாம் கவனம் தேவை. சக ஊழியர்களை அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்க வேண்டும். அதாவது சந்திராசிரமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருந்து செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். செல்ஃபி எடுத்து கோணல் மாணலாக செல்ஃபி எடுக்கணும். சந்திராசிரமத்துக்கு அது ஒரு பரிகாரம். அது இது உங்களுக்கு அது விளையாட்டாக கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு கேள்வியும் கேட்கலாம். அந்த காலத்துலலாம் செல்ஃபோன் இல்லையா எப்படின்னு கேட்கலாம். என்ன இன்னைக்கு வந்திருக்கிற விஞ்ஞான காலத்துக்கு நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. இல்லையா விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, சகோதரர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக இன்னைக்கு இருப்பார்கள். அதே மாதிரி வர்த்தகத்துறை, வியாபாரத்துறை இதிலெல்லாம் இருப்பார். முதலீடு செய்வதில் பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு முடிவெடுங்கள், சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். தவறி போன, காணாமல் போன சில பொருட்கள் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. மனசுல எதையும் தன்னம்பிக்கையோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தொடர்புகள் விரிவடையக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வழக்கு சார்ந்த ஒரு செயல்பாட்டில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். எதிர்பாராத உதவிகள்லாம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஒரு மாற்றமான நல்ல வாய்ப்புகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பலதரப்பட்ட விஷயங்களை மனதில் ஒரு அமைதி அதாவது தேவையற்ற சிந்தனைகளால் மனசுல ஒரு அமைதி இருக்காது. அந்த தேவையற்ற விஷயங்களெல்லாம் தூக்கி ஓரமா வச்சிருங்க, சந்தோஷம் கிடைக்கும். வண்டி வாகன பயணங்களை எதிர்பார்ப்புகளாம் நிறைவேறும். அதே மாதிரி விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஒரு ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு தருணம் இருக்கு. வெளியூர் பயணங்கள், ஒரு தொழில் ரீதியாக வெளியூர் பயணம் செய்வதாக இருந்தால் அதுல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தைரியமா பயணம் பண்ணலாம். இன்னைக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வாக்குறுதி கொடுக்கும்போது சிந்தித்து வாக்குறுதி கொடுங்க. சில நுணுக்கமான விஷயத்தை அறிந்து கொண்டு அதன் பிரகாரம் நடந்து கொண்டால் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். நெருக்கமானவர்கள் மூலம் நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலையில ஏற்படுகின்ற ஒரு நாள். சுபகாரிய பயணங்கள், அதை சார்ந்த முயற்சிகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஈடுபாடு ஏற்படுகின்ற ஒரு நாள். கணவன் மனைவியிடையே புரிதல் இருக்கணும். அதே சம் சமயத்துல விட்டு கொடுத்தலும் இருக்கணும். ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். வார்த்தையில நிதானம் இருக்கணும். சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் வார்த்தையில நிதானம் இருக்கணும். அதே மாதிரி தலைவலி பிரச்சனை, வயிறு வலி பிரச்சனை இருந்தால் மருத்துவரை அணுகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர்கள் ஈடுபாடு இன்னைக்கு அதிகரிக்க எந்த ஒரு விஷயத்திலும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். கல்வியில இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் விலகும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்த்துருங்க. மனதளவில் புதிய சிந்தனைகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி வாசனை திரவியங்கள் மீது ஈர்ப்பு உண்டாகுகின்ற ஒரு தருணம் இருக்கு. புதிய வண்டி வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள்லாம் மேம்படும். ஒரு சில விஷயத்தில் தனிப்பட்ட ஒரு விஷயங்கள் அந்த செயல்பாட்டில் ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணும். இன்னைக்கு ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. யாரிடமும் தேவையற்ற பிரச்சனைகள் வேண்டாம். சுகபோகம் இன்னைக்கு இருக்கும். அரசு சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு அனுகூலமும் இருக்கும். இருந்தாலும் தாயாரின் ஆரோக்கியத்தையும் மறைமுக எதிர்ப்புகளையும் சமாளிக்கக்கூடிய திறன் இன்னைக்கு உங்களிடம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாமின் அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதையும் ஈர்க்கக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்களிடம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கவனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு தொழில ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. மறைமுக எதிர்ப்புகளை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். சமூக பணிகளை புதிய அனுபவம் ஏற்படும். உத்தியோகத்துல உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய தருணம். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள்லாம் சாதகமாக அமையும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதே சமயத்தில் தொழிலில் ஒரு புதிய வாய்ப்புகளும் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் ஈடேறும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சகோதர வழியில அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அனுசரித்து செல்லுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் தடைப்பட்ட தன வரவு இன்னைக்கு ஓரளவுக்கு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. கல்வியில மேன்மை ஏற்படும். மாணவர்களுக்கு உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான சுறுசுறுப்பு இல்லாத ஒரு தன்மை இருக்கும். ஒரு சுறுசுறுப்பை வ வரவழைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுடைய பேச்சில கனிவு இருக்கணும். கனிவு இருந்தால் நம்பிக்கை ஏற்படும். அதே மாதிரி விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஈர்ப்பு ஏற்படும். அதனால செலவுகளும் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. இன்றைய நாள் கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருந்து அன்பு செலுத்தினால் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பேச்சு வார்த்தைகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. தந்தையால் அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பும் இன்றைய தினம் ஏற்படும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிசயன் ஆறாம் எண் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல்ல ஒரு சோர்வு இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனசுல ஒரு சிந்தனை ஒரு தோற்றத்துல நம்ம இப்படி இருக்கமே, நம்ம உடல்நிலை இப்படி இருக்கே அப்படின்றதெல்லாம் அதை பற்றிய ஒரு சிந்தனைகள் இன்னைக்கு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. அதே மாதிரி பிள்ளைகளால செலவினங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். தந்தையாலையும் உங்களுக்கு செலவுகள் கூடும். தந்தையின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். வியாபாரத்துல சின்ன மாறுதல்கள் மூலம் ஒரு லாபம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக அமையும். ஒரு புதிய விஷயத்துல ஆர்வங்கள் அதிகரிக்கும். அந்த புதிய விஷயம் தேவையா தேவையில்லையான்னு ஆலோசித்து அதுல ஆர்வத்தை காட்டுங்க. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிசயம் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வேலையாட்களின் ஒத்துழைப்பு உங்களுடைய மனசுக்கு திருப்தியை இன்னைக்கு ஏற்படுத்துகின்ற ஒரு நாள். உங்களுடைய தனி திறமைகளை வள அதாவது வளர்த்து கொள்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. திருப்பணி சார்ந்த செயல்பாட்டில் ஈடுபாடு அதிகரிக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி தனம் நிறைந்த நாளாக இருக்கும். மனசுல ஒரு குழப்பங்கள் இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகி நல்ல ஒரு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. கணவன் மனைவிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் கூடும், புரிதலும் இருக்கும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா வார்த்தையில நிதானம் இருக்கணும். நிதானம் இருந்தாலே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்து, தாய்மாமன் வழியில சில பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு தன்மையும் இன்னைக்கு ஏற்படும். இப்பவும் திருப்பியும் சொல்றேன், வார்த்தையில நிதானத்தை காட்டுங்க. அந்த வார்த்தையில நிதானம் இருந்தா மகர ராசி நேயர்கள் இன்னைக்கு எல்லாத்தையும் இன்னைக்கு சாதிக்கலாம். தன வரவும் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென் கிழக்கு திசை. அதிசயன் மூன்றாம் அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுல ஒரு சந்தோஷம் இன்னைக்கு இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சில விஷயத்தில் கட்டுப்பாடு இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகி நன்மையாக நடக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சமூக பணிகளை செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உயர்கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் விலகும். மனசுல எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். சுபகாரியம் தொடர்பான விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள்லாம் இன்னைக்கு விலகும். இன்னைக்கு ஒரு சில விஷயத்தில் மட்டும் தாமதம் இன்னைக்கு ஏற்படும். அது எந்த விஷயம் அப்படின்னு சொன்னால், நீங்க எதையாவது எதிர்பார்த்து வெளியூர் பயணம் இந்த மாதிரி செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தால் அதில் கொஞ்சம் தடை ஏற்படும். மற்றபடி இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாள், மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். அதே போல லாபமும் இன்னைக்கு கிடைக்கும் மதியத்துக்கு மேலே. இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு கிடைக்கின்ற ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் இன்னல்கள் இதெல்லாம் வந்து இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீன ராசி நேயர்களே, உறவினர்கள் வருகையால் சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தில் வியாபாரத்துல ஒரு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். செயல்பாட்டில் உற்சாகத்தோடு கலந்து கொள்வீங்க. படிக்கிற மாணவர்கள், கல்வித்துறையில் இருப்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பயணம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். நல்ல செய்திகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிசய இசை வடக்கு திசை, அதிசயன் ஆறாமின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகம் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.